வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், இதுதான் எங்கள் உலகம்னு சிவாஜி கணேசன் பாட்டு பார்த்துருப்பீங்க நவராத்திரியில். சூப்பரான பாட்டு. அந்த பாட்டை அப்படியே பாடி இதுதான் உதயநிதியுடைய உலகம். நைட் 2 மணிக்கே ஒரு ட்வீட்டுக்கு லைக் போடுறாரு. எந்த ட்வீட்டுன்னு நீங்களே கேட்டுக்கோங்க. இன்னும் உதயநிதியை பற்றி சொல்லட்டுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார் பழனிசாமி. ஒரே விசில் சத்தம் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிறாங்களே, அதே போல் நீங்கள் முதல்ல பேசுனீங்களா பழனிசாமி அவர்களை பற்றி? அடிக்கிறாரா? இது ட்ரெய்லர் தான். இன்னும் ஏகப்பட்ட வீடியோக்கள் வரும், ஆடியோக்கள் வரும். எடப்பாடியே இறங்கி அடிப்பார். அதிமுக ஐடிவிங்க இறக்கி அடிக்கும். எப்படி விட்டுருவாங்க? அதிமுகவை பற்றி என்னென்ன பேசுனீங்க சார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழனிசாமி அடி ஆயிட்டாரு, அடிமை ஆயிட்டாரு, காலில் விழுந்தார், காலில் விழுந்தாருன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கல்ல. உங்களுடைய அந்தரங்கங்களை அவர் பேச ஆரம்பித்தா லைட்டாக பேசியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் துபாய்க்கு போகிறது ஏன், துபாயிலிருந்து அவசரமாக ஏன் கிளம்பி வந்தீங்க, துபாயில் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர் அவர்களுக்கும் அந்த நடிகையோட சேர்ந்து வந்து அந்த பியூட்டி பார்லர்லேருந்து பல விஷயங்களை அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அதனுடைய தகவல்கள் என்ன, ஏற்கனவே இடியும் சிபிஐயும் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் வரும். இது பைசன் படம் பார்த்துட்டு முன்னாள் நாள் ரிவ்யூ போடுறது, எல்லா படத்தை பார்த்துட்டு அதுக்கு ரிவ்யூ போடுறது, இதுதான் முதலமைச்சருடைய வேலையா? ஒரு நாய்க்குட்டியை வச்சு விளையாடி போஸ்ட் போடுறது. மக்கள் நல்லா மக்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் சொல்லுங்கள், உதயநிதி அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்தில் நாரா லோகேஷ் கூகுளுடைய நிறுவனத்தை அங்கே கொண்டு வந்திருக்காரு. நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? நல்லா யோசனை பாருங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பட ரிவ்யூ மக்களுக்கு கொடுத்தீங்க. வேற உங்கள் அப்பாவையும் கூப்பிட்டு போய் வர படத்தை பார்த்து ரிவ்யூ போடுறாரு. ஜெய் பீம் பார்த்து நெகிழ்ந்துட்டேங்கிறாரு. அப்புறம் இன்னொரு படம் அமரன் படம் பார்த்துட்டு சூப்பரான படங்கிறாரு. தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்கும்போது ஜெயிலர் படம் பார்த்துட்டு இருக்கீங்க. இதானே உங்களுடைய சாதனை? எல்லாம் வீடியோ வீடியோ வீடியோ, அப்பா video, Alva video, vibe with Stalin. என்ன இதுதான்? அதாவது என்னன்னா முதலமைச்சரையும் தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இப்போ எடப்பாடி அடிக்க ஆரம்பிச்சோன்னா பயம் வந்துருச்சு. ஏற்கனவே நம்ம நல்லா யோசனை பண்ணி பாருங்க, மன்னார்குடியில் யார், நம்ம டிஆர்பி ராஜா, அவர் தான் ஐடிவிங்க. எடப்பாடி பழனிசாமி தூங்குற மாதிரி ஒரு கார்ட்டூன்லாம் போட்டிருந்தார். அப்பயே எடப்பாடி பழனிசாமி சொன்னார், பார்த்துக்கோங்க இவ்வளோதான் மரியாதை. ஏன்னா பால்டாயில் அப்படிங்கிற அளவுக்கு போன உடனே அடங்கினாங்க. பால்டாயில் பார்த்துக்க, நான் இறங்குனா நல்லா இருக்காது. இந்த மாதிரி வசனங்கள் அங்கேயும் இங்கேயும் பேசுவது அரசியல் நாகரிகம் இல்லையான நாகரிகம் இல்லை தான். வேற என்ன பண்ணுறது? அதிமுகவில் கேட்டால் ஆமாங்க அவங்க பேசுனாங்க, எங்களை பற்றி தெரியாது, எங்கள் அம்மா பேசுகிறத பார்த்தீங்களா, பேத்து பார்த்துருக்கீங்களா, நாங்கள் அமைதியாக தான் இருப்போம். எங்கள் அம்மாவை சீண்டி விட்டார் கலைஞர், அதுக்கு ஜெயலலிதா அம்மா பேசினது என்ன? கனிமொழி அவர்களும் கனிமொழியின் மனம் கவர்ந்த அப்படின்லாம் பேசினாங்களா இல்லையா? அதுதான் ஜெயலலிதா அம்மா அப்படி தான் பேசுவாங்க, அடிக்கடி உதைக்கு உதை. இந்த நீங்கள் வந்து சத்தம் போட்டு பேசுவீங்க, ரொம்ப கேவலமாக பேசுவீங்க. அமைதி போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் மகாத்மா காந்திலாம் இல்லை, ஏறி அடிப்போம். ஏன்னா நீங்கள் எதிரி, எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறாங்களோ அதுதான் நாங்கள் எடுப்போங்கிற மாதிரி அவங்க பேசும்போது நம்மளால் பேச முடியல. ஆமாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்கள் நீங்கள் ஊக்கப்படுத்திட்டீங்கன்னா அப்போ அந்த மாதிரி தான் வரும் பேச்சு. இதே கம்மி அதிமுக பேசுறதுன்னு அவங்க ஆளுங்க சொல்கிறாங்க. நமக்கு இதில் உடன்பாடு இல்லை. எனக்கு பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தெரியல. ஆனால் கீழே இருக்கவங்க அதை ரசிக்கிறாங்க. இப்போ என்னன்னா இனிமேல் நிறுத்திடுவாங்க. எதிர்க்கட்சி தலைவர் மேலேயே நீங்கள் ஆம்புலன்ஸை நிறுத்துறாருன்னு வழக்கு போடுறீங்களே, அவர் வந்தால் உங்களை சும்மா விடுவாரா? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உதயநிதி அவங்க பையன் இன்பநிதி வரும்போது மதுரையில் இருக்கக்கூடிய கலெக்டர்லேருந்து அங்கே இருக்கிற அமைச்சர்லாம் எஞ்சி நிற்கிறாங்க. உதயநிதியோட நண்பர்கள் உட்காந்துருக்காங்க. அந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரலாச்சா இல்லையா? நீங்களும் உங்கள் குடும்பமும் துபாய், மலேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கு போனீங்களே, அந்த பணம் அரசாங்க பணத்தில் போனாங்களா இல்லை சொந்த பணத்தில் போனாங்களா? RTIயில் கேட்டு இதுவரை பதில் இல்லை. ஏன் பதில் கொடுக்க மாட்டீங்க? நீங்கள் தான் எல்லாத்துக்கும் வெளிப்படையான அரசு தானே. அதான் பழனிசாமி சொல்கிறாரு, ஏன் ஆட்சியில் குறை இருந்தால் சொல்லுங்கிறார். குறை இருந்தால் சொல்லுங்கள். பழனிசாமி ஊழல் பண்ணிட்டார், OPS ஊழல் பண்ணிட்டாரு, குட்கா புகழ் விஜயபாஸ்கர்னு சொன்னீங்கல்ல, ஏன் ஒருத்தர் மேலே மூட வழக்கு போட்டு அவங்கள உள்ள தள்ள, ஏன் தள்ள முடியல உங்களால்? அப்போ ஆதாரம் இல்லையா? பழனிசாமி தைரியமாக கேட்குறாரு, என்னென்னமோ சொன்னீங்க, கொடநாடு நீங்கள், டெண்டர் நீங்கள், ஒன்றுமே பண்ண முடியல. பதிலுக்கு வந்து மோடியை பார்த்து நீங்கள் தான் ஓடி ஓடி ஓடிக்கிறீங்க. இன்னும் வரும், மோடிக்கிட்ட நீங்கள் எப்படி அப்பாயின்மெண்ட் கேட்டீங்க, எப்படி போய் இங்கே நின்றீங்க, எல்லாம் பழனிசாமி பேசுவார், மினிஸ்டரே பேசுவார். ஒன்றிய அமைச்சரே, நீங்கள் மோடிக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டது எதற்காக? தேர்தல் வர நேரத்தில் எல்லாத்தையும் பேசுவாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் பதவியாக இருக்கும்போது இப்போ ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா? மோடிக்கிட்ட ஏன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்க? அதில் உள்ள இது என்ன? அப்போ என்ன, மோடிக்கும் விட மாட்டோம், ஈடிக்கும் விட மாட்டோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், என்னென்ன ஐயோ அந்த டைலாக்கை பார்த்தீங்கன்னா நம்மளால் தாங்க முடியல. இதில் பாட்டு வேற போடுறாங்க பாருங்க, வந்தார் பாரு உதயநிதி, வந்தார் பாரு ஸ்டாலின். என்னங்க இது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? வந்துட்டு என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டை பிச்சைக்கார மாநிலமாக்கி இன்னைக்கு 3வது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. மோசமான பொருளாதாரம் உள்ள கேட்டால் நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் நாங்கள் தான் நம்பர் 1ங்கிறீங்க. அப்புறம் எப்படிப்பா காசு இல்லாமல் தவிக்கிறீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. இப்போ உதயநிதி அவர்கள் பேச வச்சு இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுறது எதுக்குன்னா, திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை. அப்பா இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா ரொம்ப கேவலமாயிரும். சசிகலா அவர்கள் காலில் எப்படி போய் விழுந்தாருன்னு உதயநிதி நடிச்சு மாதிரி காட்டினார் தெரியுங்களா? அதெல்லாம் நம்ம அந்த வீடியோலாம் பார்க்க முடியுமா? எவ்வளோ ஆபாசமான விஷயங்கள். இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வந்து முதலமைச்சராக இன்னும் நினைக்கிறீங்க. உங்களுடைய எண்ணம் பாருங்க எப்படி இருக்குது. அப்படிதானே எடப்பாடி மக்கள் பார்க்குறாங்க சார். இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய பையனாக இருக்கக்கூடிய உதயநிதி நினைச்சா எவ்வளவோ பண்ணலாம். ஏன்னா அவருடைய துறை அப்படிங்கிறது பல திட்டங்களை போடக்கூடிய துறை. ஆனால் அப்படியா பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாயோட விளையாடு போஸ்ட் போட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் விஜயை வெளியில வா வெளியில வா வெளியில வான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? கேட்டால் உங்களை இளம் பெரியாருங்கிறாங்க, மனசாட்சி வேணா ராஜேந்திர சோழங்கிறாங்க. சார், மக்கள்கிட்ட நீங்கள் ஓவர் டோஸ்லாம் கொடுத்தீங்கன்னா எடுபடவே எடுபடாது. நீங்களே பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள், இளம் பெரியார் நம்ம வேற ஏதாவது பேர் வச்சு கூப்பிடுங்க. பாலும் காமராஜருங்கிறீங்க. ஆனால் மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதுன்னு செல்வப்பெருந்தகை கொடுக்குற காசுக்கு மேலே கூறுறாரு. நமக்கு ரொம்ப கஷ்டமாகுது சார். நீங்கள் வேற ஏதோ விமர்சிங்க, இதெல்லாம் என்ன என்ன பேச்சு இதெல்லாம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதாவது என்னன்னா, ஒரு அளவுக்கு நீங்கள் பண்ணலாம், ஒரு அளவுக்கு மேலே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, மக்களுக்கே சலிப்பு தட்டிடும். இப்போ உதயநிதி அவர்களை நீங்கள் முன்னிறுத்தாமல் பின்னால் இழுக்கிறீங்க கொஞ்ச நாள். அது காரணம் என்னன்னா, உதயநிதியை முன்னிறுத்தினா தோத்துருவீங்க.
உள்ள அவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இப்போ பழனிசாமி கேட்குறாரு, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், இத்தனை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம், இடஒதுக்கீடு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தோம், இவ்வளோ சொல்கிறாருல. ஒன்றும் இல்லை, விஜயபாஸ்கர் அவர்கள் போய் வந்து கரூரில் வந்து அந்த மணல் லாரிகளை சிறைப்பிடிக்கிறார்ல, பெருசாக ஏன் செய்திகளில் பேசப்படல? ஜபகர் அலின்னு ஒரு மணல் கடத்தலை போனவரை வந்து அடித்து கொல்றாங்களே, மணல் குவாரிகளில் நடந்தது முறைகேடு, சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுதே. அவ மணல் குவாரிகளை முறைகேடு நடக்கலையா? டாஸ்மார்க்கில் முறைகேடு நடக்கலையா? கனிம வள கொள்ளை நடக்கவே இல்லையா? இந்த ஆட்சியில் நடக்குதா இல்லையா? மேம்பாலங்கள் கட்டியதில் எவ்வளோ பெரிய ஊழல், 700 கோடி ரூபா திருவான்மியூர் உத்தண்டி ஊழல் வந்து கோர்ட்டு நிறுத்திருச்சு. அழகர் கோயிலில் இருக்க வேண்டிய நிதியே காணோம், பல கோயில்களில் நிதியே காணோம். அறநிலைத்துறை என்ன தூங்கி கொண்டிருக்கிறதா? அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுடைய CMDA பற்றி அங்கேயும் பல ஆயிரம் கோடி ரூபாய் காணோம். நல்லா யோசனை பாருங்க, இதெல்லாம் வரக்கூடிய தகவல்கள். அப்போ இந்த தகவல்கள்லாம் மறைத்து விட்டு தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சி நடக்குதுன்னு நீங்கள் வீடியோ போட்டுட்டு இருந்தீங்கன்னா யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் பேசும்போது இது நாள் வரை வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படிலாம் பேசல. அப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் என்னன்னு யோசிப்பாங்க. நல்லா யோசனை பாருங்க. இரவினில் ஆட்டம் பகலில் கூட்டம், இதுதான் எங்கள் உலகம்னா அப்போ இரவு மட்டும் நீங்கள் வேலை செய்வீங்க, வெளி உலகமே உங்களுக்கு என்னன்னு தெரியல. வெளி உலகமே என்னன்னு தெரியாத ஒருத்தட்ட இந்த ஆட்சியை கொடுக்கணுமா? இது ஏற்கனவே குடும்பத்திலேயே பிரச்சனை. ஏற்கனவே அந்த தம்பிகள் உள்ளே போகும்போது தம்பிகள் உள்ளே போகிற மாதிரி நிலைமை வந்ததில்ல, லண்டனுக்கும் இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ 400 ஸ்வீட் பாக்ஸ் இங்கேருந்து பீகாருக்கு அனுப்புனாங்க. அப்போ வந்து வீட்டில் கேட்டாங்களாம், பாருப்பா உன்னால் உன் தம்பிகளால் இப்போ எங்களுக்கு 400 பிரச்சனை, இனிமேவாவது ஒழுங்காக இருங்கப்பா, அடிக்கடி கூட்டத்துக்கு போப்பா. அதுக்கப்புறம் தான் ஒழுங்காக கூட்டத்துக்கு போக ஆரம்பிச்சாருன்னு சொல்கிறாங்க. ஜூவியில் சொல்கிறாங்கல்ல, ஏ இப்போல்லாம் சின்னவர் முதல்ல மாதிரி இல்லைப்பா, சீக்கிரமாக கூட்டத்துக்கு வந்துருவார்ப்பா அப்படின்னு நிர்வாகிகளே சொல்கிறது. அதுவும் ஒரு நாளைக்கு இவ்வளோ நிர்வாகிகளை தான் பார்ப்போம். கட்சிக்காரங்க எதுக்குங்க வராங்க, சால்வை போடுறது, ஃபோட்டோ எடுத்து பாருங்க, துணை முதல்வர் பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்தோம், ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துலேருந்து ஃபோட்டோ, அது ஒரு மகிழ்ச்சி தானே அவங்களுக்கு தன்னுடைய தலைவர். ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் தான் பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? இப்போ கலைஞர் முதலமைச்சர் ஆனார், ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனார்னா ஸ்டாலின் வந்து சரியோ தப்போ ஊர் ஊராக போய் உழைச்சிட்டு இருக்காருங்க டெய்லி. உழைக்காமல் அந்த பதவிக்கு வருவாங்கிறது எப்படி சரியாக வரும்? நீங்கள் மற்றவர்களை பார்த்து உழைக்க, இந்த வயசுலையும் எடப்பாடி பழனிசாமி உழைச்சிட்டு இருக்காரு. விஜய் வெளியில வா வெளியில வானா அவர் வெளியிலேயே விட மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எல்லா வசதிகள் இருந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க. அப்போ இந்த விஷயம் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 லட்சம் கோடி கடன் வச்சுட்டு அடுத்து எந்த ஆட்சி வந்தாலும் அது தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடிய ஆட்சியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. பிடிஆர் அவர்களை ஒழுங்காக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நிதித்துறை இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்கும். மருமகனை பற்றியும் மகனை பற்றியும், அன்றைக்கி மருமகனையும் மகனையும் பற்றி அவர் பேசினார், அந்த ஆடியோ உண்மையா இல்லையா? அந்த ஆடியோ பொய்யா இருந்தா நேரம் வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ இத்தனை லட்சம் கோடி உங்ககிட்ட இருக்குது, இத்தனை லட்சம் கோடியை இறக்கி மறுபடியும் ஜெயிச்சு இன்னும் பல லட்சம் கோடியை சம்பாதிக்கிறீங்க. அப்படிதானங்க மக்கள் நினைப்பாங்க. எல்லாரும் போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அவங்ககிட்டலாம் காசு இல்லை காசு இல்லைன்ட்டு இப்போ நீங்கள் பணம் கொடுத்தீங்களா 5000 ரூபா, இதெல்லாம் எங்கேருந்து வந்த பணம், எங்கேருந்து எடுத்த பணம்? மக்களுக்கு சந்தோஷம் பணம் போனது. ஆனால் இது எடப்பாடி பழனிசாமி 2000 ரூபா கொடுக்குறான்ட்டார். எலெக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்காங்க, வரக்கூடிய நாட்களில் திமுக அன்பாப்புலர் ஆகிட்டு இருக்குது, அன்பாப்புலர் ஆகும்.
இது வந்து வரக்கூடிய தேர்தல் கண்டிப்பாக எடுபடும். 5-6 அமைச்சர்களை பத்திரமா வச்சுட்டு தான் தேர்தல் நடத்த போகிறாங்க. தேர்தல் நடத்தும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தையே உங்களால் எடுக்க முடியாத போல் இந்த அமைச்சர்களும் உள்ளே இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதனால் இனிமேல் ஆட்டம் சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்களேன். அதாவது என்னென்னா, எனக்கு பேசுறதுக்கு போது சிரிப்பாக வருது. இவங்களை நினச்சா இவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க, ஆனால் கணக்கு வேறு மாதிரி இருக்குது. கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்தோன்னே டிஜிபி மாற்றிடுவாங்க சார். மாற்றின உடனே அடுத்த வர டிஜிபி நேரு மேலே எஃப்ஐஆர் போட்டுருவார். பாருங்கள், போட்டுருவாரா? லஞ்ச ஒழிப்புத்துறையில் இயக்குனரை புதுசாக மாற்றிடுவாங்க, அவரும் கேஸை நடத்துவார். இடி உள்ளே வந்து இவங்களை விசாரிக்கிற விசாரிப்பில் அப்போ இருக்கும் பெரிய ஆட்டம். இவர்கள் நினைத்து கொண்டிருப்பது நடக்காது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.